Okay, fine. First of all வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்னா யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த லைவ்ல வந்து நம்ம பாத்தீங்கன்னா செவ்வாயை கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். அடுத்தடுத்த வர்ற லைவ்ல தோஷங்கள்லாம் என்ன இருக்கு இது எல்லாமே நம்ம வந்து பார்க்க போறோம். அண்ட் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இருக்கிற முக்கியத்துவம் அண்ட் வந்து அதோட பரிகாரங்கள், அதோட தோஷங்கள் இது எல்லாமே பார்க்க போறோம். அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இல்லைங்களா? செவ்வாயோட அது வந்து நம்மளோட ரத்தத்துல ரத்த காரகன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்குன்னு சில குணங்கள் இருக்கு. நம்ம வீட்டுல வந்து இப்போ ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னா ஒரு உறவினர்கள்லாம் இருக்காங்க, நம்ம வீட்டுல வந்து ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா செவ்வாய் யாருங்கிறது புரிஞ்சுக்கோங்க. உங்களோட சகோதர காரகன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். அது 3 11 இது டிஃப்ரென்ஸ்லாம் இருக்கும். இந்த ரொம்ப டிஃப்ரென்ஸ்குள்ளெல்லாம் ரொம்ப ஜோதிட ரீதியா போய்க்க வேண்டாம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா உங்க சகோதரர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்குள்ளதான் கண்ட்ரோல் வருவாங்க. நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா நம்ம ரத்தம் பாத்தீங்கன்னா செவ்வாய். நம்ம ஜாதகத்துல செவ்வாய் வந்து எந்த அளவுக்கு பலமா இருக்கோ, எந்த அளவுக்கு வந்து வீரியம் வந்து கம்மியா இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம உடம்புல வந்து ரத்தத்தோட குவாலிட்டி வந்து இருக்கும். ஸோ ஜாதகம் வேற, நம்ம உடம்பு வேற, நம்ம வீடு வேற வேற கிடையாது. இந்த வாஸ்து, ஜோதிடம், நம்ம உடம்பு இது எல்லாமே வந்து ஒரு முக்கோணம் மாதிரி. அப்ப நம்ம வீடை வந்து சரிப்படுத்தணும்னா நம்ம ஜாதகத்துல சில தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சுக்கிர தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டுல வந்து பீரோல இருக்கிற துணிகளை வந்து அடுக்கி வைக்கணும். அழுக்கு துணியை திருப்பி ஒரு வாட்டி போட்ட துணியை திருப்பி போடக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வீடை மாத்துறது அண்ட் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க திங்ஸ் எல்லாம் மாத்துறது, இந்த மாதிரியான மூலியமா வந்து கிரகங்களையும் நம்ம இயக்க முடியும். இப்ப செவ்வாய்னா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ரத்தக்காரகன் சொன்னேன் இல்லைங்களா? நம்ம வீட்டு சமையல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ துவரம் பருப்புனா அது வந்து செவ்வாய். அப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாவே நீங்க வந்து சாம்பாரோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பார் சாதம், இந்த துவரம் பருப்பால இருந்ததை வந்து எல்லாருமே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்டு வர வர நாள் அடைவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்டத்துல எதனா தோஷங்கள் இருக்கு அல்லது வந்து வீரியம் வந்து கம்மியா இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நாளடைவுல இப்ப இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கு சரியாயிடாது, நாளடைவுல அது வந்து இது எல்லாமே சரியாகும்.
இப்ப நீங்க இந்த வீடியோ ஒவ்வொரு இதுக்கு பேசும்போது பண்றீங்களா இல்ல எப்படி கண்டினியூ ஆகும்?
ஆமாம்,
இப்ப கட்ல இருக்கா?
இல்லை போயிட்டு.
ஓகேங்களா? சோ இப்படி இருக்கிற ஒரு செவ்வாய் ஒரு ஜாதகத்துல என்ன மாதிரி தோஷங்கள் கொடுக்குது, எங்கெங்க இருந்தா தோஷம், அதை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறோம் இல்லைங்களா? பொதுவா வந்து நம்ம என்ன சொல்றோம், செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறோம். பொதுவா இது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனோட வீடுங்க. 1 2 3ன்னு 12 வீடு, காலபுருஷனுக்கு 12 வீடு. அப்ப உங்களோட லா அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, இது வந்து எந்த இடத்துல இருக்கோ அதுதான் உங்க வீடு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த லான்னு இருக்கிற இடத்தையும் எடுத்துக்கணும். பிளஸ் வந்து காலபுருஷனுக்கு இது எத்தனாவது வீடு, 6. அப்ப உங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் வீடு அண்ட் காலபுருஷனுக்கு இது 6வது வீடு. இந்த மாதிரி எடுத்துக்கணும் நீங்க. அப்ப இது இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு எதுல இருக்குன்றத பாத்துக்கோங்க, உங்களுக்கு எந்த வீட்டுல இருக்குன்றத பாத்துக்கோங்க. இப்ப ஃபர்ஸ்ட் செவ்வாய் எங்கெங்கெல்லாம் இருந்தா தோஷம்? 2 4 7 8 12. ஓகேங்களா? செவ்வாய் வந்து உங்க லக்னத்துல இருந்து 2 4 7 8 12 இதெல்லாம் இருந்தால் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம். அப்ப எதனால இந்த 2 4 7 8 12ல இருந்தா செவ்வாய் தோஷம்ங்கிறாங்க? ஏன் 3ல இருந்தா ஏன் செவ்வாய் தோஷம் இல்ல? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா 3ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வீரியம் அதிகமா இருக்கணும். ஆனா இந்த குடும்பஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப 2ங்கிறது வந்து குடும்பஸ்தானம், நிம்மதி, பீஸ்ஃபுல்லா இருக்க வேண்டிய இடம். 4ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கற்பு, ஒழுக்கம், வீடு, அங்கேயும் நிம்மதியா இருக்க வேண்டிய. 7ன்றது பாத்தீங்கன்னா கலஸ்தரக்காரகன். சோ அந்த இடத்துலயும் பீஸ், எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிம்மதியா அமைதியா இருக்கணும். இங்க வந்து சுபகிரகங்கள் இருந்தா ரொம்ப நல்லது. இப்ப 12ங்கிறது 8ன்றது பாத்தீங்கன்னா விபத்து, வம்பு வழக்கு. அந்த வம்பு வழக்குல போயிட்டு செவ்வாய் பகவானும் போய் உட்கார்ந்துட்டாருன்னா எப்படி இருக்கும்? இன்னும் ஆக்ரோஷமா இருக்கும். இந்த சும்மா டிராவலிங்ல வந்து விழுந்து விழுந்து வாடுறது அதெல்லாம் பாருங்க. 8ல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு நீங்க இதை வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கும் எடுத்துக்கோங்க, உங்களோட லக்னத்துல இருந்தும் எடுத்துக்கோங்க. உங்களோட லக்னத்துல இருந்து செவ்வாய் எங்க இருக்கிறாரு, அல்லது இது வந்து 2 4 7 8 12 இதுல இருக்கா செவ்வாய் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து கன்னியா லக்னம்ங்க, இங்க வந்து செவ்வாய் இருக்கார். ஓகேங்களா? கன்னியா லக்னம், செவ்வாய் வந்து இங்க இருக்கார். அப்ப இது காலபுருஷனுக்கு எத்தனாவது வருது? 7. இவங்களுக்கு எத்தனாவது வருது? 2. அப்ப இது வந்து ஹெவியான செவ்வாய் தோஷம். ஓகேங்களா? இப்ப வந்து ரிஷப லக்னம், செவ்வாய் வந்து இங்க இருக்காரு. இதுக்குள்ள நிறைய ரூல்ஸ் இருக்கு, பட் இருந்தாலும் ஒரு ஜஸ்ட் ஒரு சிம்பிளா சொல்றேன். இப்போ இங்க வந்து இது வந்து உங்க லக்னம், செவ்வாய் வந்து இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து காலபுருஷனுக்கு எங்க இருக்காரு? 3ல இருக்காரு. அப்ப 3 2. அப்ப இந்த ரூல்குள்ள வரல பாத்தீங்களா? 2 4 7 8 12ல செவ்வாய் இல்ல, 3ல இருக்காரு. அப்ப இது ஓகே, ஓரளவுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். ஆனா இந்த 7 2 ரெண்டுத்துலயுமே காலபுருஷனுக்கும் இந்த இடத்துல இருக்கு, உங்க லக்னத்துல இருந்தும் இந்த இடத்துல இருக்குன்னா அது கொஞ்சம் ஹெவியான செவ்வாய் தோஷமா இருக்கும். ஓகேங்களா? சோ இப்ப நான் சொன்ன உங்களுக்கு 2 வந்து 2 4 7 8 12ல செவ்வாய் இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 12 லக்னக்காரங்களுக்கும் செவ்வாய் வந்து இருந்தா என்னென்ன இடத்துல இருந்தா என்னென்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற சொல்லிட்டு நம்ம அடுத்தது போலாம். சரிங்களா? லக்னம் கூட வேண்டாங்க, லக்னம் கூட போடல நான். செவ்வாய் மேஷத்துல இருந்தா இது என்னது? கால புருஷனுக்கு 1ஆம் வீடு. இது உங்க லக்னத்து.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து செவ்வாய்.